ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் ரிக் யஜுஸ் ஸாமம் அதர்வம். அனந்தாவை வேதக. வேதங்கள் எண்ணிறந்தவை என்றாலும் ரிஷிகள் சிலவற்றைத்தான் நமக்கு பிடித்து கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய இக பர நலனுக்கும் லோக க்ஷேமத்துக்கும் இதுவே போதும். அத்தனை வேதங்களையும் நாம் தெரிந்து கொண்டு பிரம்மா மாதிரி பிரபஞ்சங்களை சிருஷ்டிக்க வேண்டுமா என்ன? சிருஷ்டியாகிவிட்ட இந்த லோகம் நன்றாக இருக்கச் செய்வதற்கான அளவுக்கு நமக்கு வேதங்கள் தெரிந்தாலே போதும். இப்படி பல வேதங்களை ரிஷிகள் நமக்கு தந்திருக்கிறார்கள். 4 வேதம் என்று சொல்கிறோம். ஆனால் இது ஒவ்வொன்றிலும் பலவிதமான பாடங்கள், பாடபேதங்கள் உண்டு. பாடாந்தரம் என்று இதை சொல்வார்கள். ஒரே கீர்த்தனமானாலும் ஒரே ராகமானாலும் அதிலே மகா வைத்தியநாதையர் பாணி, கோனேரி ராஜபுரம் பாணி, சரபசாஸ்திரி பாணி என்று வெவ்வேறு தினுசு இருக்கிறது. சில பாணியில் அதிக சங்கதிகள் பாடுகிற மாதிரி சில சுக்தங்கள் ஒரு பாடத்தில் அதிகம் இருக்கும். ஒன்றுக்கொன்று மந்திரங்கள் முன்னுக்கு பின்னாக இருக்கும். இந்த பாடாந்திரம் ஒவ்வொன்றையும் ஒரு சாகை என்று சொல்வார்கள். சாகை என்றால் கிளை. வேத விருட்சத்தில் இவை ஒவ்வொன்றும் ஒரு கிளை. அநேக கிளைகளுடன் கப்பும் கவடும் விட்டுக்கொண்டு ஒரு மகாவிருட்சம் மாதிரி, அடையாறு ஆலமரம் மாதிரி வேதம் இருக்கிறது. இத்தனை சாகைகள் இருந்தாலும் இவற்றை ரிக்யஜு சாமம் அதர்வம் என்ற நாளில் ஒன்றை சேர்ந்ததாகவே பிரித்திருக்கிறது. இப்போது ஆராய்ச்சியாளர்கள் ரிக்வேதம் முந்தையது, யஜுர்வேதம் பிந்தையது என்றெல்லாம் சொன்னாலும் சாஸ்திரப்படி எல்லாம் அனாதிதான். சிருஷ்டி தொடக்கத்திலேயே பிரம்மாவால் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டதான யஜ்ஞத்தில் 4 வேதங்களுமே பிரயோஜனமாகின்றன என்பதை பார்க்கும்போது இந்த முந்தி பிந்தி ஆராய்ச்சிகளெல்லாம் எடுபடவில்லை. இப்படித்தான் ஒரு வேத சாகை என்றால் அதில் இருக்கப்பட்ட சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யகம் என்ற பகுதிகளில் இதற்கு இது முந்தியது என்கிற ஆராய்ச்சியும் சரியில்லை. ஆராய்ச்சிக்கு அப்பாற்பட்டது வேதம். காலாதீதமான நிலையிலிருந்து கொண்டு திரிகாலங்களையும் பார்க்கக்கூடிய ரிஷிகள் கண்டுபிடித்து கொடுத்தது வேதம் என்பதை நம்பிவிட்டோமானால் எந்த காலக்கணக்கு ஆராய்ச்சியும் அதற்கு பொருந்தாது என்று தெரியும். ரிக்வேதத்திலேயே பல இடங்களில் யஜுர்வேதம், சாமவேதம் முதலியவற்றை பற்றிய பிரஸ்தாபம் இருக்கிறது. ரிக்வேதம் 10ஆம் மண்டலத்தில் 90வது சூக்தமாக வருகிற புருஷ சூக்தத்தில் இப்படி மற்ற வேதங்களை பற்றியும் வருகிறது. இதனாலேயே வேதங்களில் ஒன்று முன்னாடி இன்னொன்று பின்னாடி என்றில்லை என்று தெரிகிறதல்லவா?
ஒவ்வொரு சாகையிலும் சம்ஹிதை, பிராமணம், ஆரண்யகம் என்ற மூன்று உண்டு என்றேன். பொதுவாக வேத அத்தியனம் என்னும்போது இவற்றில் சம்ஹிதா பாகத்தின் அத்தியனம் என்று மட்டும்தான் அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். ரிக்வேத சம்ஹிதையில் மட்டும் புஸ்தகமாக போட்டு அதற்கு ரிக்வேதம் என்று பெயர் கொடுத்து விடுகிறோம். ஏனென்றால் சம்ஹிதை தான் ஒரு சாகைக்கு ஆதாரமாக உயிர் நாடியாக இருப்பது. சம்ஹிதா என்றால் ஒழுங்குபடுத்தி சேர்த்து வைத்தது என்ற அர்த்தம். ஒரு வேதத்தின் தாத்பரியம் என்னவோ அவ்வளவையும் சிஸ்டமேட்டிக்காக சேர்த்து மந்திரங்களாக கொடுத்திருப்பதுதான் சம்ஹிதை. ரிக்வேத சம்ஹிதையை முழுக்கவும் பொயட்ரி, அதாவது செய்யுள் ரூபத்தில் இருப்பது. பிற்காலத்தில் ஸ்லோகம் என்று சொல்லப்பட்ட செய்யுளுக்கே வேத காலத்தில் ரிக்கு என்று பெயர். பிற்கால ஸ்லோகத்திற்கும் வேத ரிக்குக்கும் பெரிய வித்தியாசம் என்னவென்றால், ரிக்குக்களை தான் ஸ்வரப்படி ஏற்றி இறக்கி அல்லது சமமாக சொல்ல வேண்டியிருப்பது. ரிக் என்றால் ஸ்தோத்திரம் என்றும் அர்த்தம். ரிக்வேத சம்ஹிதை முழுக்கவும் இப்படிப்பட்ட ஸ்தோத்திரங்களாகவே இருக்கிறது. பல தேவதைகளை பற்றின ஸ்தோத்திரங்கள், ஒவ்வொரு ரிக்குக்கும் ஒரு மந்திரம், ஒரு தேவதையை பற்றி பல ரிக்குகள் சேர்ந்து ஒவ்வொரு சுக்தமாக ஏற்பட்டிருக்கின்றன. ரிக்வேதத்தில், அதாவது சம்ஹிதையில் 10,000 சொச்சம் ரிக்குகள் மந்திரங்கள் உள்ளன. ரிக்வேதத்தை 10 மண்டலங்களாகவும் 8 அஷ்டகங்களாகவும் 2 விதத்தில் பிரித்திருக்கிறது. அக்னியை பற்றிய சுக்தத்தோடு ஆரம்பித்து அக்னியை பற்றிய சுக்தத்தோடையே அது முடிகிறது. வேதங்களுக்குள்ளே தேவதா ஸ்தோத்திர ரூபமாக இருப்பது ரிக்வேதம். அதில் உபக்கிரமம் அதாவது ஆரம்பம், உபசம்ஹாரம் அதாவது முடிவு, இரண்டிலும் அக்னியை சொல்லியிருப்பதால் அக்னி உபாசனை தான் வேத தாத்பரியம் என்றே கொள்கிறவர்களும் உண்டு. அக்னி என்றால் ஆத்ம சைதன்யத்தின் பிரகாசம், சத்திய தத்துவத்தை பற்றிய அறிவொளி என்றால் இதுவும் சரிதான். ரிக்வேதத்தின் கடைசி சுக்தம் அக்னியை பற்றியதாக இருந்தாலும் அதில்தான் இப்போது தேசிய கீதம் என்று சொல்வதற்கு மேலாக சர்வ தேசத்திற்குமான ஒற்றுமை பிரார்த்தனை, இன்டர்நேஷனல் ஆந்தம் இருக்கிறது. எல்லா ஜனங்களும் ஒன்று சேர்ந்து ஏகமனசாக இணைந்து ஆலோசனை பண்ணட்டும், எல்லோருக்கும் ஒரே லட்சியமாக இருக்கட்டும், எல்லா ஹிருதயங்களும் அன்போடு ஒன்று சேரட்டும், இப்படி ஏகோபித்த எண்ணத்தோடு எல்லோரும் ஆனந்தமாக இருக்கட்டும் என்று ரிக்வேதம் முடிகிறது. இத்துடன் ரிக்-யஜுஸ்-ஸாம அதர்வம் என்ற இந்த அத்தியாயத்தின் முதல் பகுதி நிறைவுறுகிறது. இதன் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.